எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் ரொம்ப அருமையான ஒரு போண்டா தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் போண்டா செய்யறதுக்கு. அதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க. நம்ம வந்து நம்ம சேனல் பார்க்குற ஒருத்தர் கவிதா காமராஜ் அப்படின்றவங்க அவங்க வந்து சர்ஜரி பண்ணி ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்திருக்காங்களா. அப்போ தான் ஆ நார்மல் பெட்டு.
வீட்டுக்கு நார்மல் பெட்டுக்கு வந்திருக்காங்க. ஐசியூல அஞ்சு நாள் இருந்தாங்க, இப்போ நார்மல் பெட்டுக்கு வந்திருக்காங்க.
அவங்க வந்து ரொம்ப நமக்கு வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து உங்கள் வீடியோ பார்க்க முடியலம்மா, அதை வெளியே வந்ததுக்கப்புறமே நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்து ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஃபீ எனக்கு வந்து ரொம்ப கவலையாக இருந்தது. நம்ம சேனல் பார்க்கறதுக்காக உடம்பு சரியில்லை பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசியிருந்தாங்க. அவங்களுக்காக நான் வந்து கடவுள்கிட்ட ரொம்ப ரொம்ப வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சீக்கிரமாக குணமாகணும், நல்லா நார்மல் ஆகிட்டு பழையபடி அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுனால நம்ம சேனல் பார்க்குற அத்தனை பேரும் அவங்களுக்காக நீங்களும் எல்லோரும் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். நம்மளை ரொம்ப வந்து விரும்பி நம்மளை விசாரிக்கிறாங்க, நம்மளை பற்றி சொல்கிறாங்க, இப்போ கேட்குறாங்கன்னும் போது அவங்களுக்காக நம்ம கண்டிப்பாக இந்த வேண்டுதல் வந்து சீக்கிரமாக குணமாகணும், அவங்க குடும்பத்தோடு அவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு என் கூட சேர்த்து நீங்களும் எல்லோரும் வந்து கவிதா காமராஜ் அவங்களுக்கு வந்து நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிரியா வெற்றிக்கும் வந்து நான் அவங்க கேட்டிருந்தாங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு, பிரியா வெற்றிக்கும் நான் கமெண்ட் படித்த உடனே நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். நான் அவங்களும் உங்களுக்காக கண்டிப்பாக வந்து விசாரிச்சது, எங்கள் பொண்ணு வந்து ரொம்ப விசாரிச்சது, சீக்கிரமாக குணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே எல்லோரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கங்க. இப்போ வந்து ஒரு அருமையான போண்டா தான் செய்ய போகிறேங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நான் அளவு சொல்லிடுறேன், அப்போ தான் தெரியும். முக்கால் கப்பு மைதா மாவு, கால் கப்பு அரிசி மாவு. இதுக்கு வந்து இப்போ நம்ம அரிசி மாவும் மைதா மாவும் ஒரு கப்பு இருக்கும்போது ஒரு அரை கப்பு வந்து தயிர் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து அந்த தயிரை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கட்டி இல்லாமல் அடிச்சுக்கணும். நல்லா நைஸாக கட்டி இல்லாமல் அடித்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து வேக வைக்கல, நான் தோல் எடுத்து கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துட்டா கலர் மாறாமல் இருக்கும். ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். இந்த ரெண்டு உருளைக்கிழங்கு மிக்சியில் வந்து நல்லா நைஸாக பஞ்சு போல் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தயிர் வந்து நல்லா ஒரு க்ரீம் பதத்துக்கு நல்லா அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்ச உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு அரைச்சதை நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிங்க. எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டேன் நான். இப்போ தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த போண்டாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சோடா உப்பு இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு சோடா உப்புலாம் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கிட்டேன். மைதா மாவு முக்கால் கப்பு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு கால் கப்பு. இது எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கிட்டேன். கொத்தமல்லி வந்து பொடியாக நறுக்கிக்கிட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா பொடியாக நறுக்கிட்டேன். ஒரு இன்ச்சு இஞ்சி வந்து பொடியாக நறுக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே சேர்த்துக்கலாம்.
நான் ஒரு மூணு பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கல் கட் பண்ணிக்கிட்டேன். இந்த வெங்காயத்தை வந்து நல்லா இப்படி பிசைஞ்சால் தூள் தூளாக நல்லாயிடும். ஆனால் நீல வாக்கல் இருக்கணும். இந்த போண்டாக்கு வந்து இது ஆனியன் போண்டா தான். இந்த போண்டா வந்து ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். நம்ம கட் பண்ண உடனே முழுசு முழுசாக அப்படி இருக்கும். கையில் உடைக்கும் போது நல்லா நைஸாக இந்த மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி தூளாக பண்ணிவிட்டு நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம் மாவு கூட. பாருங்கள், இந்த மாதிரி உதிர் உதிராக இருக்கணும். நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து வெங்காயம் வந்து நல்லா போட்டு மாவோட சேர்த்து பிசைஞ்சிட்டா வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி வந்து நிறையாவே விட்டுடும். அதனால் வந்து எல்லாமே போட்டதுக்கப்புறம் மாவு நல்லா உப்பு சோடா உப்பெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா பிசையும் போது அந்த அளவுக்கு தண்ணி விடாது, கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் மட்டும் தான் அதிகமாக இருக்குது. வெங்காய போண்டா இது ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் ஆனியன் மட்டும் சேர்த்து செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த போண்டாக்கு. பாருங்கள், மாவு வந்து பிசைஞ்சிட்டேன். நம்ம எடுத்து போடும்போது இருந்த அளவுக்கு இருந்தால் போதும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம போண்டா போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு போண்டா போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் வந்து முழுசாக போடுறதுனால, அப்படியே நீ நீல வாக்கல் போடுறதுனால போண்டா வந்து ரொம்ப குண்டு குண்டாக வரும் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நம்ம கொஞ்சம் வந்து அப்படி இப்படியாக தான் இருக்கும். அப்புறம் நிறைய பேர் வந்து புளியோதரைக்கு வந்து கோயில் புளியோதரைக்கு வந்து பூண்டு சேர்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நான் போன முறை வந்து திருப்பதிக்கு வந்து செஞ்சு எடுத்தும் போது பூண்டுலாம் சேர்க்கலைங்க. நான் கோயில் புளியோதரைன்னா எதுவுமே இருக்காது, கருவேப்பிலை எல்லாமே இருக்காது, எல்லாமே வந்து அப்படியே அரைச்சி தான் சேர்த்துக்குவாங்க. நான் வந்து பூண்டு அதிகமாக சேர்த்தது காரணம் வந்து பூண்டு நான் கொஞ்சம் நிறைய வீட்டில் இருந்ததுங்களா. எங்கள் வீட்டுக்காரர் வந்து தேங்காய் சாதம், லெமன் சாதம், புளி சாதத்துக்கெலாம் நிறைய பூண்டு சேர்க்கணும். அவருக்கு ரொம்ப பிடிக்கும் பூண்டு சேர்த்து செஞ்சால். அதனால் நாம் தானே சாப்பிட போகிறோம், வீடியோவில் வந்து நீ பூண்டுலாம் சேர்க்க வேணாம் கோயில் புளியோதரைனா சொல்லுன்னு சொன்னார். ஆனால் நான் அதை நான் மறந்துட்டேங்க. நான் அதனால தான் சொல்ல முடியல. கோயில் புளியோ கோயில் புளியோதரையில் வந்து பூண்டுலாம் சேர்க்க மாட்டாங்க. நம்ம பூண்டு சேர்த்துக்கிட்டால் நல்லது உடம்புக்கு, வீட்டில் நம்ம சாப்பிட்றதுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பூண்டு சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் செஞ்சாலும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேருங்க, இல்லைன்னாலும் பரவாயில்ல. ஆனால் பூண்டு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு புளியோதரை. இப்போ போண்டா வந்து ஒரு பக்கம் வெந்துடுச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு போட்ட போண்டாலாம் பாருங்கள் வெந்துடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இந்த போண்டாக்கும் எனக்கு மட்டும் ரொம்ப கஷ்டம், திருப்பி விட்டுக்கினே இருப்போமா, அது வந்து வெயிட் கம்மியாக இருக்கிறதுனால மறுபடியும் மறுபடியும் அப்படியே அதே இடத்துலையே வந்து நிற்கும். திருப்பி விட்டு அப்படியே வரும். ஒவ்வொன்றா திருப்பி அது கொஞ்சம் வெந்து நிற்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டங்க எனக்கு இந்த போண்டா மட்டும். நான் வந்து எல்லாமே வந்து நம்ம கோயிலில் கொடுக்குற புளியோதரை மாதிரி தாங்க செ செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கல்ல, இது உப்பு மட்டும் கம்மின்னு சொன்னேன், அது மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. மற்றபடி வந்து எல்லாமே அதே தான், பவுட்ருலாம் நல்லா பண்ணி செஞ்சுருந்தேன். பூண்டு வந்து உங்கள் விருப்பம். நம்ம வந்து வெளியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோன்னா பூண்டுலாம் சேர்க்க வேணாம் நீங்கள், அது நல்லாயிருக்கும், ஒன்றும் கெட்டு போகாது. எண்ணெயில் வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு தான் நம்ம வந்து மொறு மொறுன்னு தான் பூண்டு வந்து வேக வைக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பூண்டு சேர்த்துக்காதீங்க. ஆனால் நான் வந்து பூண்டு சேர்த்து செஞ்சேன், நல்லாயிருக்கும் சாப்பிட. நான் எப்போயுமே பூண்டு சேர்த்து தான் செய்வேன் வீட்டில் செஞ்சால்.
அதுவும் தேங்காய் சாதத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் பூண்டு வந்து நிறையா போடுவார். குட்டி குட்டி உரிக்கும் போதே பூண்டு என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூண்டெல்லாம் தனியாக வச்சுடுவார். பெருசெல்லாம் தனியாக வச்சு ரெண்டு டப்பாவில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்பார். சின்னது வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த புளி குழம்புக்கு முழுசாக போடுற குழம்புக்கெல்லாம் சின்ன சின்ன பூண்டு போட்டுக்குவோம். இடித்து போடுற பூண்டு குழம்புக்கெல்லாம் வந்து பெரிய பூண்டு யூஸ் பண்ணிக்குவோம். அப்படி தான் நாங்கள் பிரித்து தான் உரிச்சே வைப்போம் பூண்டு வந்து. நேற்று கூட பார்த்தீங்கன்னா பூண்டு குழம்பு செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு கால் கிலோ பூண்டு உரித்து வச்சுக்கிறாங்க. நாளைக்கு தான் செய்யணும்னு நினைக்கிறாங்க. இல்லை ஊருக்கு ஒன்று போகிற வேலை இருக்குது எங்களுக்கு, ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று போயிட்டு வந்து ஒன்றா செஞ்சுக்கலாமான்னு தெரியல இல்லையா?
போயிட்டு வந்தே பண்ணிக்கலாம்.
ஆமாம், அது ஏன்னா பூண்டு குழம்புலாம் செஞ்சால் ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிடுவோம் நாங்கள். அதுக்காக ஊ ஊருக்கு போயிட்டு வந்தால் நம்ம பண்ணிக்கலாம்.
நம்ம நாளன்னைக்கு ஊருக்கு போக போகிறோம், அதனால் செய்ய முடியாது அது.
பாருங்கள், போண்டா வந்து இந்த மாதிரி கலர் மாதிரி நல்லா வெந்து வரணும். இதிலே ஒட்டிக்கிச்சுப்பா.
ம்.
சின்ன கரண்டி எடுத்துக்கிட்டா லேட் ஆகுது எடுக்கிறதுக்கு ஒன்று.
நான் அதுதான் பெரிய கரண்டி கொடுக்கட்டுமான்னு கேட்டேன், நீ சின்னதே போதுன்ட்ட.
சரி, கொஞ்சமாவது தானே, அதனால் எதுக்கு ரொம்ப பெருசு.
ம்.
இது எல்லாம் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த நாலு போண்டா கடைசியாக சேர்த்ததுனால கொஞ்சம் வந்து வேகணும். பாருங்கள், இதே மாதிரி எல்லா மாவும் வந்து நம்ம போண்டா சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்களேன், நான் வந்து குளியல் குளிச்சுன்னு கிச்சன்லேயே நான் வந்து அப்படி வேர்வை தண்ணிங்க. இன்றைக்கி பயங்கர வெயில். ஆனால் சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஓமலூர் பக்கம் இந்த ஊரெல்லாம் வந்து நாங்கள் இருக்கிற ஊரெல்லாம் நல்ல மழை அடித்தாலும் செம்மையாக ஒரு அரை மணி நேரம் இருக்குமா, நல்லா பெஞ்சுது மழை.
ம்.
அப்படி மழை பெஞ்சு கூட அந்த வெயில் காஞ்சதுக்கும் அந்த மழை பெஞ்சதுக்கும் சூட்டு வந்து களைப்புட்டுருதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப வேக்காடு இப்போ வந்து மழை பெய்யும் போது நல்லா சில்லுன்னு இருந்தது. மழை விட்ட உடனே ரொம்ப ரொம்ப வந்து அனல் பறக்குது அப்படியே. ஒரு சமைக்கணும்னா நான் வந்து ச கிச்சன்லேயே குளிச்சுட்டு வந்துடுறேங்க, அந்த அளவுக்கு வேர்வை விடுது. ஆனால் ரொம்ப நல்லது தான், வேர்வையே விடாமல் இருக்கிறத விட ஃபேன் காற்றுலையே இந்த மாதிரி வந்து கொஞ்சமாவது வேர்வை விடுற மாதிரி வேலை செஞ்சால் உடம்புல இருக்கிற கெட்ட நீரெல்லாம் வெளியே போகும்ல, அதுக்காக தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். இது கரெக்டாக?
சரியாக சொன்னீர்கள், சரியாக சொன்னீர்கள் மலர்விழி பாபு.
ம். ஓ, உங்கள் பேரும் கூட யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணிக்கிறீங்களா?
ஆமாம், என் பேர் நிறைய பேருக்கு தெரியாது தெரியுமா?
ஏன் அதிகம்?
பாபுன்னு தெரியாது நிறைய பேருக்கு. மல்லிகம்மாவுக்கு தெரியும், அப்புறமா அந்த பானுமதின்னு ஒருத்தர் இருக்காங்களே அவங்களுக்கு தெரியும், அவ்வளோதான்.
ஆ ஆ இல்லை இல்லை, எல் எல்லாருக்குமே தெரியும். அப்பா அண்ணன் அப்படிலாம் கூப்பிட்றதுனால பேரை வந்து இது பண்ணுறதில்ல.
அதான் பேர். ஆக என்னோட பேர் பாபு.
ம், பதிவு பண்ணிட்டாருங்களாங்க பாபுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, எல்லா மாவும் வந்து முடிஞ்சுது. இப்போ நம்ம போண்டா சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வெங்காயம் நிறையா சேர்த்து, தயிர், உருளைக்கிழங்கு அரைச்சி போட்டு, மைதா மாவு அரிசி மாவு சேர்த்து, நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த என்ன சொன்னால் ஒரே ஒரு பொருளா வெங்காயம், ஆ வெங்காயம் மட்டும் இருந்தால் போதும் போண்டா செய்யலான்னு சொன்னேன்னா கண்டிப்பாக கமெண்டில் ஒன்றை பாரு கேட்க போகிறாங்க, இதில் எத்தனை ஐட்டம் போட்டுக்கிற, அரிசி மாவு, மைதா மாவு, உருளைக்கிழங்கு அரைச்சி சேர்த்த தயிர்.
ஒரே ஒரு வெங்காயம் இருந்தால் போதும்.
இன்னொரு முறை வந்து வீடியோவில் சொல்லிவிடு, வெறும் வெங்காயம் மட்டும் சொல்லாத.
கொத்தமல்லி கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி.
இஞ்சி, எங்க இத்தனை பொருள் சேர்த்து தான் நம்ம இந்த வந்து போண்டா செஞ்சுருக்கிறோம். நம்ம உருளைக்கிழங்குலாம் வந்து அரைச்சி சேர்த்தோம் இல்லையா, ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், நான் சாப்பிட்டு காமிக்கிறேன்.
இது
இங்கே பாருங்கள், மேலே வந்து ரொம்ப மொறு மொறு, உங்களுக்கு சவுண்டு கேட்குதுங்களா? உள்ளே பாருங்கள் எவ்வளோ பூ மாறிக்குது. ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குது. உருளைக்கிழங்கு வச்சு நிறையா செய்யலாங்க. இந்த மாதிரி அரைச்சி வந்து நிறையா பண்ணால் குழந்தைங்களாம் உருளைக்கிழங்குலாம் சா உருளைக்கிழங்கு எல்லா குழந்தைங்களுக்குமே பிடிக்கும். அப்படியே சாப்பிட்லனா கூட நம்ம இந்த மாதிரி வந்து செய்யும் போது செஞ்சு கொடுத்துட்டா ரொம்ப நல்லது. அதே மாதிரி உருளைக்கிழங்கு வந்து வயசு அதிகமானவங்க தாங்க சாப்பிடக்கூடாது, முட்டி வலி கால் வலின்னு. ஆனால் சின்ன குழந்தை பிறந்தது அவங்க சாப்பிட ஆரம்பித்ததுலேருந்தே ஒரு சின்ன வயசு ஒரு இருபது முப்பது வயசு இருக்கிற வரைக்கும் வந்து உருளைக்கிழங்கு நிறையா சேர்த்துங்க, ரொம்ப நல்லது. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த காய்கறி இருக்கோ இல்லையோ உருளைக்கிழங்கு மட்டும் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்துடுவார் எப்போவுமே. வாரத்துக்கு ரெண்டு கிலோ ஆகும் தான் நமக்கு.
ம்
ஆனால் எங்களுக்கு வயசு ஐம்பது தாண்டிடுச்சு, இருந்தாலும் உருளைக்கிழங்கு நாங்கள் நிறையா சேர்த்துக்குவோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை வராதுன்ற தைரியத்தில் நாங்கள் வந்து நிறையா உருளைக்கிழங்கு சாப்பிடுவோம்.
கூட பெருங்காயம் சேர்க்குறல இந்த உருளைக்கிழங்கு வந்து
பெரு ஆமாம் பெருங்காயம் பூண்டு நிறையா சேர்த்துக்குவோம். உங்களுக்கே தெரியும், நிறைய இடித்து போடுவேன், பெருங்காயம் நிறையா சேர்த்துக்குவேன். அதனால் வந்து உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுனால ஒன்றும் இல்லை, நிறையா சாப்பிட்டுங்க. உணவில் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துங்க. இப்போ நான் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு, உள்ளே வந்து அப்படியே பூ மாதிரி, அது மாதிரி ரொம்ப நல்லா இருக்குங்க போண்டா.
ரொம்ப மெதுவாக.
இப்போ வந்து கொஞ்சம் லைட் சூடாக இருக்கிறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் சுட சுட சாப்பிட்டிங்கன்னா ஒரு பத்து போண்டா கூட சாப்பிட்லாம். நான் வந்து இப்போ எனக்காகவும் இருக்கும், நாங்கள் வந்து கொஞ்சம் அதிக கம்மி தான் சாப்பிட்றது, அதிகமாக சாப்பிட்றதில்ல. ஆளுக்கு நாலு எடுத்துகிட்டு கீழே ரெண்டு குட்டீஸ் இருக்காங்க, அவங்களுக்கு எடுத்துன்னு போயிட்டு கொடுத்துட்டு வரப்போகிறேன் நான். நீங்களும் இதே மாதிரி சாயங்காலத்தில் ஒரு இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக செய்யணுன்னா ரொம்ப நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த மாதிரி ஒரு போண்டா செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.